சங்கிகளை திட்டுறதை விட சங்கிகளுக்கு உண்மையை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். திட்டுறதுனால தான் அவன் உணர்ச்சி வயப்படுறான், உணர்ச்சியை தூண்டி தான் அவன் அரசியல் பண்ணுறானுங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு பிஜேபியினுடைய மாநில தலைவர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் வீடியோவில் பார்த்தேன். அதை பார்த்த உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காகத்தான் இந்த பதிவு. நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் கவனிங்க. பிடிச்சிருந்தனா உங்களுடைய அன்பை ஆதரவையும் தெரிவிக்க பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அடிச்சு விடுங்க. சரி, பிஜேபியினுடைய மாநில தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? அவர் எதை சொன்னாலும் நல்லது தாங்க சொல்லுவார். அவர் அப்படிங்க, அவர் வந்து ஐபிஎஸ்ங்க, ஐபிஎஸ் மூலங்க, கிட்டத்தட்ட 20,000 புத்தகங்களை படித்து சாதனை படைச்ச மாமனிதனுங்க. எதை சொன்னாலும் நல்லது தான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சங்கிங்க சொல்லிட்டு இருப்பீங்க. சரி, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
கையெழுத்து மதுவை ஒழிச்சு கையெழுத்து போட்டுருவோம் அப்படின்னா அதனால ஆயிரக்கணக்கான சூசைட் தமிழ்நாட்டில் நடக்கும். ஆயிரக்கணக்கான சூசைட் அடிக்ஷன் இருக்கும். ஒரு 20,000 பேர் வேலை இல்லாம போயிருவாங்க. 20,000 பேர் டாஸ்மாக்ல இருக்காங்க டாப் டு பாட்டம்.
ஐயா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை பெற்று தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது முதல் நாள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதுல மிக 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 தெளிவாக இருக்கு.
பார்த்தீங்களா? ஏங்க, மதுவை ஒழிப்புன்னு சொல்லியிருக்காரு, இது என்னங்க பிரச்சனை தம்பி அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? முந்தின வீடியோவில் என்ன சொன்னார்? படிப்படியாக குறைப்பேன் அப்படின்னாரு. அப்புறம் மக்கள் வந்து படிப்படியாக குறைப்பாராமா, அது திமுக அதிமுக அத்தனை சொல்லுது, அப்புறம் இவர் எதுக்கு அப்புறம் சொல்லிட்டு சொன்ன அந்த கருத்துக்கள் பரவ ஆரம்பிச்ச உடனே இல்லை இல்லை நான் மொத கையெழுத்துல கிழிச்சு தள்ளிடுவேன் அப்படின்னு பேசுறாரு. அப்போ அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது? தேர்தல் அரசியலுக்கு மக்கள் என்ன சொல்ல விரும்புகிறாங்களோ அதை அப்படியே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வேலையை தான் பண்றாரு. சரி, ஓகேங்க, மக்கள் வந்து மது விரும்பலை அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நினைச்சிங்கன்னா, அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி அவங்க தான் அந்த ஆண்டுட்டு இருக்காங்க. நிதியமைச்சர் அவங்க தான், உள்துறை அமைச்சர் அவங்க தான், பிரதம அமைச்சர் அவங்க தான். ஒரே கையெழுத்தில் நாட்டில் இருக்கக்கூடிய ரூபா நோட்டுகள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு டிமானிட்டைசேஷன் பண்ண சக்தி அவங்கள்ட்ட தான் இருக்குது. ஒரே கையெழுத்தில் ஜிஎஸ்டி கொண்டு வந்தவங்களும் அவங்க தான். ராத்திரியோட ராத்திரியே என்ன சட்டத்தை வேணாலும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அதிகாரம் அவங்களிடத்துல இருக்குது. அவங்க நினைச்சாங்கன்னா ஒரே கையெழுத்தில் நாடு முழுமைக்கு சாராயம் இல்லை, செயற்கை மதுவு இல்லை, பீடி சிகரெட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட முடியும். சொல்லலாம். ஏன் சொல்ல மாட்றாங்க? ஏன் சொல்ல மாட்றாங்க? யோசிச்சு பாருங்க. அதை சொல்றதுக்கு இந்த அண்ணாமலை பேசுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பேச மாட்டார். நை பேட்டா. அப்போ தமிழகத்தினுடைய மக்களை முட்டாள்கள் அப்படின்ற முடிவுக்கு இந்த அண்ணாமலை வந்துட்டார். ஏங்க, அவர் வந்து அவருடைய சக்திக்கு உட்பட்டு மக்களுக்காக பேசுறாருங்க. எது இருந்தாலும் மது ஒழிக்கிறதுக்காக பேசுறாரு இல்லையா, நமக்கு அதுக்கு ஆதரவு கொடுக்கணுமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவர் முதல்ல பேச வேண்டிய விஷயம், நான் வந்து முதலமைச்சர் ஆனால் அப்படிங்கிறத தாண்டி பாரதிய ஜனதா கட்சி ஒழித்தே தீரும். அதுக்காக நாடு முழுமைக்கு நடைபயணம் போகிறேன், இந்தியா முழுமைக்கு சுற்றுப்பயணம் போகிறேன், பிரதம அமைச்சர்கிட்ட கேட்குறேன், உள்துறை அமைச்சர்கிட்ட கேட்குறேன், நிதியமைச்சர்கிட்ட கேட்குறேன், இந்த சாராயத்தை தாண்டி இந்தியாவுக்கு நிதி கொண்டு வரதுக்கு வழி இல்லையா அப்படின்னு நான் அவங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு பேசினாருன்னா welcome, பரவாயில்ல, ஏதோ ஒரு விஷயத்த மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த ஃப்ராடுக்கார கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, தமிழகத்தில் மட்டும் பண்ணுவேன் அப்படிங்குது. அப்போ மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறவங்க குடிச்சு குடல் வந்து செத்து போனால் பரவாயில்லையா, மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறது நடக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டு எங்கிட்ட கேட்காதீங்க, அண்ணாமலைகிட்ட தான் கேட்கணும். சரி, இதெல்லாத்தையும் தாண்டி மது ஒழிப்பு அப்படிங்கிறத இந்தியாவில் ஏன் பிஜேபி பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வீடியோ நான் பார்த்தேன், அதை நீங்களும் பாருங்கள்.
हम लोग आए हैं यूपी से।
यूपी से आए। यूपी में बंद है ना?
क्या? नहीं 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 नहीं, ये
ड्राई स्टेट यूपी ना चालू? अच्छा, बिहार में ड्राई। अच्छा, पहली बार आए दादा?
नहीं, हम अक्सर करके आते हैं।
आते थे। अब ये डालेंगे नहीं आप?
हाँ, काल भैरव महाराज।
डालने वाले हो? अरे दादा, कौन सा ब्रांड है? ये नंबर 1। नंबर 1, अरे नंबर 1। अरे दादा, ये कौन सा ब्रांड है?
रॉकफोर्ट।
अरे अरे, आप फर्स्ट टाइम आए हो?
हाँ।
दादा कौन सा है? दादा आप कहाँ से आए?
सूरत।
सूरत से, ड्राई स्टेट। <laughs> पहली बार आए हो? कैसा लगा एक्सपीरियंस?
बहुत अच्छा है।
<laughs> दादा आप कहाँ से आए हो?
अहमदाबाद से।
अहमदाबाद, गुजरात से। ड्राई स्टेट से आए हो?
हाँ।
Land of pride.
दादा आप कहाँ से आए हो?
मुंबई।
मुंबई से आए हो? अरे हम भी मुंबई से आए।
मुंबई में कहाँ से?
रॉयल।
रॉयल चले।
कहाँ से आए दादा आप?
यवतमाळ।
नागपुर। अरे मुंबई। बम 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 बम।
बोले। बोले।
अरे कौन सा है? Black dog.
नहीं, वहाँ नहीं ध्यान देते। पुरी लवकर तीर्थ राहू दे थोडीच।
बम बम।
सर्वाले दारूची सवय लागू दे।
दादा फर्स्ट टाइम आए सारे?
नहीं, एक साथ वाले सब।
ये बाकी प्रसाद बोल के पीने का।
पींगे अब, प्रसाद बोल के पींगे।
अच्छा जी, ये अरे कौन सा ब्रांड है?
मैकडावल।
मैकडॉनल्ड। अरे आप कहाँ से आए हो?
मऊ जिला, यूपी।
यूपी। अच्छा, फर्स्ट टाइम आए हो?
कहाँ से आप हैं?
मुंबई। अरे कौन सा है?
हमें नहीं मालूम भाई, हम पीते नहीं, दोस्तों के लिए ले ली।
<laughs> अच्छा जी, अच्छा, तो आपने RS ले लिया।
वो लोग बोले थे RS लेना। हम लोग झारखंड से हैं। ना ना, हम लोग बहुत साल।
पहली बार आए?
नहीं, ये मेरा छठवां बार।
हाँ, सिक्स टाइम हो। अरे बाप रे, करेंगे।
के साथ लीजिए तब ना कुछ समझ में आएगा।
नहीं है पैसा है दादा, फिर थोड़ा डालेंगे, बाकी
बाकी दोस्त लोग ने क्या जैसा ये उंगली से ऐसा चलती है बस, और प्रसाद।
दे देंगे। अच्छा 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 अच्छा, बाकी दोस्तों को दे।
பார்த்தீங்களா, கடவுளுக்கு சாராயத்தை ஊற்றி படைக்கிறாங்க. என்னப்பா தம்பி இது, அவங்க மத வழிபாட்டுக்குள்ளெல்லாம் நீ போகாதப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அங்கே தான் ஒரு மேட்ரே இருக்குது. இவங்க மதுவை நிப்பாட்டுறேன் அப்படின்னு பிஜேபி சொன்னால் அந்த கோயிலுக்கு போகக்கூடிய பக்தருடைய ஓட்டு போயிடும். இவங்க என்ன செய்கிறாங்க, அதுக்காக தான் பண்ண மாட்டுறாங்க. சரிங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு மட்டும்தானா அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒட்டுமொத்த இந்தியாவிலே மது, புகை இந்த ரெண்டையும் நிப்பாட்டணும் அப்படிங்கிறது எல்லா சமூக ஆர்வலோட கோரிக்கையாகவும் இருக்குது. ஆனால் இதை ஏன் எந்த ஒரு அரசாங்கமும் செய்ய மாட்டேங்குன்னு சொன்னால், மக்கள் வந்து மது போதையிலையும் இந்த புகை அந்த மாதிரி போதைப் பொருட்கள்லாம் கவர்மெண்ட்டே கண்டும் காணாமல் வந்து அவங்க புழங்குறதுக்கு விடுறது. மக்கள் புழங்கிக்கங்க, பழகிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே இதை வேணும்னு தான் பண்ணுது, வேணுக்குமே தான் பண்ணுது. என்ன தம்பி இப்படி சொல்கிற ஓப்பனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சத்தியமாக சொல்கிறேன் ஏசமா, கவர்மெண்ட்டே வேணுங்கன்னு தான் வந்து போதைப் பொருட்களை நடமாட விடுது. இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப்படின்னா ஸ்ட்ரிக்ட்லி பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்ட வேண்டியதானே? நிப்பாட்ட மாட்டாங்க. ஏன் கவர்மெண்ட்டே வந்து சாராயத்தை விற்கிறதுக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியா முழுமைக்கு விற்கிறதுக்கு, பீடி சிகரெட்டை விற்கிறதுக்குலாம் அலோவ் பண்ணுறதுன்னு நினச்சிங்கன்னா, அது வியாபாரத்துக்காக இல்லை. அதில் வர்ற லாபத்தில் கவர்மெண்ட் கஜானோட நிறைஞ்சிடாது. ஆனால் அதில் கிடைக்கக்கூடிய மன உளவியல் நோயாளிகள் நாட்டுக்கு எதிராக மீன்ஸ் வந்து அவங்க பண்ணக்கூடிய ஆட்சிக்கு எதிராக கேள்வி கேட்கிற சிந்தனை அவங்களுக்கு இருக்காது. அவங்க பண்ணக்கூடிய ஆட்சிக்கு தவறான முறைகளுக்கு எதிராக யோசிக்கக்கூடிய புத்தி அவங்களுக்கு இருக்காது. எப்போ சாராய கடை திறக்கும் அப்படிங்கிற குடிக்கிற மனநிலையில் இருப்பான். குடிச்சு வியாதியாகும், மருத்துவமனைக்கு போவான், குடிச்சு ஆண்மை இருக்காது, பிள்ளை பத்துக்கலை அப்படிங்கிற அந்த அந்த கவலையிலே அந்த மற்ற பற்றி இதை பற்றி யோசிக்காமல் சரக்கு அடிக்க மருத்துவமனைக்கு போவான். இந்த டிராவலுக்குள்ளே செக்கு மாடு மாதிரியே சுற்றி ஒரு மனநோயாளிகள் கூட்டத்தை உருவாக்கி வைக்கணும்னு கவர்மெண்ட்டே முடிவு பண்ணுது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன். மிஸ்டர் அண்ணாமலைஜியை நேசிக்கக்கூடிய பிஜேபியினுடைய நண்பர்களும் சேர்த்து கற்பனை பண்ணி பாருங்களேன். இந்த நாடு முழுமைக்கும் சாராயம் இல்லை, மது இல்லை, புகை இல்லை, பான்பரால் பீடாவாயிருங்க, எச்சி துப்பி போடுறாங்க கண்ட இடத்துல போகிற அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது எதுவுமே இல்லை, நிப்பாட்டியாச்சு. எந்த கஞ்சாலும் எந்த பொருட்களுமே இந்த தமிழ்நாடு இந்தியாவில் கிடைக்கவே கிடைக்காது. Strictly banned. அதை பயன்படுத்தினா தூக்கு, பயன்படுத்தினா தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தண்டனை கடுமையாக கொண்டு வந்தாச்சு. என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க? இதனால் மக்கள் கொஞ்சம் பேர் வந்து தற்கொலை பண்ணிக்குவாங்க. தற்கொலை பண்ணுற நாய்க்கு சீக்கிரம் செத்து தொலைக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஜனத்தொகையில் இந்திய ஜனத்தொகையில் 1 கோடி பேர் செத்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நாட்டுக்கு பாரம், அவங்க போய் தொலைக்கட்டும். மிச்சம் இருக்கிற 129 கோடி மக்களை வச்சு நம்ம இந்தியாவை நடத்தலாம். இப்போ இந்த 129 கோடி மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வு அடைய ஆரம்பிச்சிருவான். இப்போ நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கிற போதோ பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதோ இதெல்லாம் நம்ம பழகலை, இதெல்லாம் செய்யலை, அதாவது மது புகை பிடிக்கலை, இதெல்லாம் பண்ணலை. அப்போ நமக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் நடத்தின பாடங்கள் பிடிச்சிருந்தது, நம்ம குழந்தையாகவே இருந்தோம், மனதில் எந்த அழுக்கும் இல்லை, எல்லாரும் தூய்மையாக இருந்தோம். இதே மனநிலைக்கு மறுபடியும் இயற்கையை அவனை திருப்பி விட்டுரும். அப்படி திருப்பி விடும்பொழுது எது சரி எது தப்புன்னு தெரிய ஆரம்பிக்கும், அதுபடி நடப்பான். வியாபாரம் பண்ணணும், தொழில் பண்ண நினைக்கிறவன் தொழில் சம்பந்தமாக யோசிப்பான். ஒவ்வொருத்தரும் அவனோட துறைக்கு தக்கன யோசிப்பான். அப்போ நாடு வளரும். அப்போ நாடு வளர்ந்துருச்சுன்னு என்ன ஆகும்? நாடு வளர துடிக்குது இளைஞர் பட்டாளம் என்ன ஆகும்? இந்த கூட்டங்கள் மதத்தை வைத்து அரசியல் பண்ண முடியாது.
இந்த கூட்டங்கள் சாதியை வச்சு அரசியல் பண்ண முடியாது. இந்த கூட்டங்கள், நான் வந்து மதம் சாதியில் எனக்கு முக்கியம் இல்லைங்க, நான் வந்து ஒருங்கிணைந்த இந்தியா கொண்டு வர விரும்புகிறேன் அப்படின்ட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு ஒரு குடும்ப ஆட்சிக்கு கீழே வர்றதையும் யோசிப்பான். அப்போ என்னாகும், மதச்சார்பற்ற கூட்டணின்ற பேசுகிற வார்த்தையும் யோசிப்பான், மதசார்பாக வச்சிருக்கக்கூடிய அரசியலையும் யோசிப்பான், புதிய அரசியல் சக்தியை தேட ஆரம்பிப்பான். முட்டாள்களுடைய அரசியல் ஆட்டம் ஒழிஞ்சு போயிடும். சர்வதேச அரசியல் அந்த முதலாளிகளுடைய ஆட்டம் முடிஞ்சு போயிடும். நம்ம நாட்டை சுரண்டி கொளுத்து திங்கிறானுங்கள பணக்கார முதலாளிகள், அவங்களோட ஆட்டம் முடிஞ்சு போயிடும். அப்போ இந்த ஆட்டங்கள் முடிஞ்சிடக்கூடாதுன்னா என்ன நடக்கணும்? இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மது பழக்கத்தை கற்றுக்கணும், இந்த நாட்டுக்கூடிய இளைஞர்கள் புகைப்பழக்கத்தை கற்றுக்கணும். அதுக்காகத்தான் இந்த நாடு திட்டமிட்டே கொடுக்குது, திட்டமிட்டே கொடுத்துருக்கு. திட்டமிட்டே நாமெல்லாம் இந்து, அவங்கெல்லாம் வந்து கிறிஸ்டியன், அவங்கெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள், இவங்கெல்லாம் மதத்தை வெறுக்கிறவங்க, இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி ஒரு ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்சி ஒரு இனக்குழுவாக பிரித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதலை உண்டு பண்ணி மது புகையெல்லாம் கொடுத்து சினிமா போதைக்கு கொடுத்து இதையெல்லாம் தூண்டி விட்டு உணர்ச்சியை தூண்டி விட்டு மூளையை மந்த நிலையில் வச்சுருக்காங்க. இதுதான் அரசியல். இந்த அரசியல் சிறைக்குள்ளேருந்து நம்ம எப்போ வெளியே வர்றோமோ அன்னைக்கு தான் விடிவுகாலம் பிறக்கும். அந்த அரசியல் சிறைக்குள்ளேருந்து விடிவே பெறக்கூடாதுங்கிறது தான் தமிழகத்தின் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் நினைக்கிறது. இந்தியாவில் எந்த ஸ்டேட்லையாவது மது, புகை, பான்பராலுக்கு இந்த மாதிரி குட்கா பொருட்கள் எல்லா பொருட்களும் தடை பண்ணின மாநிலம் ஏதாவது இருக்குதா? இருக்குதா? தேடி பாருங்க. அப்படி இருந்ததென்றால் அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கல்வி அறிவு எவ்வளவு, அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய புதிய தொழில் முனைவோருடைய எண்ணிக்கை எவ்வளவு, அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய வருமானம் எவ்வளவு, தனிநபர் வருமானம் எவ்வளவு, தேடி பாருங்க, வித்தியாசம் தெரியும். இந்தியாவில் அதிகமாக குடிக்கக்கூடிய மாநிலம், அதிகமாக மத வழிபாட்டை நம்பக்கூடிய மாநிலம், இங்கே இருக்கக்கூடிய தனிநபருடைய வருமானம் எவ்வளவு, வறுமை கோடு அளவு எவ்வளவு, கல்வி சதவீதம் எவ்வளவு, தேடி பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா ஒரு பதில் கிடைக்கும். அந்த பதிலுக்கு பின்னால் எவன்டா இதெல்லாம் இயக்குறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச அரசியல் வந்து நிற்கும். சர்வதேச அரசியலுக்கு ஏன்டா நீங்கள் போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா WTO ஒப்பந்தம் அப்படின்னு வந்து நிற்கும். வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் வந்து நிற்கும். ஏடா தம்பி நீ இங்கே ஆரம்பிச்சு எங்கேயோ போறடா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுதா? எல்லாத்துக்கு பின்னாடி அரசியல் இருக்குது. அந்த அரசியல் ட்ரேடு வர்த்தகமாக்கப்படுது. அந்த வர்த்தகத்தை பயன்படுத்தக்கூடிய சந்தை முட்டாள்களாக நம்ம வச்சுக்க அரசாங்கம் விரும்புது. அந்த அரசாங்கத்துக்கு அரசியல் வியாதிகள் ஆட்டம் போடுறாங்க. அரசாங்கம்ங்கிற அரசியல்வாதிங்கிற ரெண்டு வேற வேறையா அப்படின்னு நினச்சிங்கன்னா சத்தியமாக வேற தான் எசமா. அரசாங்கம் வேறு, அரசியல்வாதிகள் வேறு.
என்ன தம்பி எனக்கு புரியல, குழப்பறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இப்போ நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்துச்சா இல்லையா? 13 பேரை சுட்டு கொன்னாங்க எடப்பாடி பீரியடில். அந்த எடப்பாடி பீரியடில் சுட்டு கொல்லும்போது ஷூட் அண்ட் சைட் அந்த பிரச்சனையில் சுட சொல்லி உத்தரவு போட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? யாருன்னு நினைக்கிறீங்க? முதலமைச்சர் உத்தரவு போட்டாரா? போட்டாரா? அந்த ஏரியாவுடைய எம்எல்ஏ போட்டாரா? உத்தரவு போட்டாரா சுட்டுருங்கன்னு? போடலை. எம்பி போட்டாரா? பண்ணலை. அப்போ யார் பண்ணது? கோட்டாட்சியர். இதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனை. அரசாங்கங்கிறது அரசியல்வாதிகளுடைய அழுத்தத்திற்கும் மேலே, அரசியல்வாதிகளுக்கு அந்த கட்டத்திற்கும் மேலே இயங்கக்கூடியது. ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் முடிவு பண்ணுனா ஒரு எம்எல்ஏவை அரெஸ்ட் பண்ணலாம். அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அதோடைய பவரை மக்களுக்கு தெரியாமல் வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்போ தேவைப்படுதோ அப்போ உபயோகப்படுத்துகிறாங்க. இப்போ அந்த இடத்துல சுட சொல்லி உத்தரவு போட்டது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இல்லை, வட்டாட்சியர் சொன்னதுக்கே, கோட்டாட்சியர் சொன்னதுக்கே சுட்டிருக்காங்க. அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொன்னால் என்ன ஆகும்? இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். இதையெல்லாம் தீர்மானிக்கிற இடத்துல தான் நாம் இருக்கிறோம். என்னங்க அப்போ அரசியல்வாதி வேற அரசாங்கம் வேறன்னு சொல்லிட்டீங்க தம்பி, அப்போ நம்ம எப்படி இதை தீர்மானிக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? நாம் ஒரு ஓட்டு போடுறோம்ல, அந்த ஓட்டை போட்டு சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கெல்லாம் நம்முடைய மெம்பர்ஸ் அனுப்புகிறோம் இல்லையா? எங்களுடைய சார்பாக போய் ஏதாச்சும் சட்டங்களை நிறைவேற்றுங்க, நாட்டை முன்னேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 200 ரூபாய் 500 ரூபாய் கொடுங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுங்க, ஒரு கொலுசு கொடுங்க, ஒரு துப்பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது கேட்டு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்க இல்லையா? அந்த ஓட்டு போட்டு சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் போகிறவங்க, வாங்கிட்டு ஓட்டு போகிறவங்க பாராளுமன்றத்தில் இயற்கக்கூடிய சட்டங்களுக்கு இந்த அரசாங்கம் கட்டுப்பட்டாகும், அரசு அதிகாரிகள் கட்டுப்பட்டாகும். சட்டத்தை அவன் இயற்றி அதை பாஸ் பண்ணிட்டான், கீழவை மேலவைகள் ரெண்டு அவைகளையும் பாஸ் பண்ணிட்டான், குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டார் அப்படின்னு சொன்னால் அதிகாரிகள் ஒபே the order follow பண்ணி ஆகணும். அப்போ சுப்ரீம் பவர் எங்கே இருக்குது? நாம் எதை நோக்கி நகரணும்? இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போ இந்த அண்ணாமலை ஜி மாதிரியான முட்டாள்களை பற்றி பேச ஆரம்பிச்சு ஏன்பா இங்கே வந்த நீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜேபியில் இருக்கிற பெரும்பான்மையான சங்கிகளுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. பாராளுமன்றத்தில் நம்ம தான் பெரும்பான்மையாக இருக்கோம், பிஜேபி தான் பெரும்பான்மை இருக்குது. அப்போ பெரும்பான்மையாக இருக்கிற பிஜேபி நினச்சா எந்த சட்டத்தை வேணாலும் பாஸ் பண்ணிட முடியும். முடியலை அப்படின்னு சொன்னால் குடியரசுத் தலைவருக்கு அழுத்தம் கொடுத்து பண்ணுறதுக்கான பவரும் அவங்ககிட்ட இருக்குது. எல்லாமே பண்ண முடியுது. அப்படிங்கிற போது அந்த இடத்துல மது ஒழிச்சிடலாமே, எதுக்கு அண்ணாமலை கஷ்டப்பட்டு பேசணும்? ஸ்ட்ரைட்டாக மோடியே பேசிட்டே மது ஒழிக்கிறையா, என்னையா எல்லாம் குடிச்சு குடிச்சு சாவறீங்க, நாட்டில் மக்கள் உளவியல் நோயாளிகளாக இருக்கான், இங்கே பாரு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே பண்ணிடலாமே. இல்லை அவர் அதை பற்றி என்னைக்காவது பேசியிருக்காரா?
இதை யோசிக்கிறதுக்கான குறைந்தபட்ச அறிவு கூட பிஜேபி கிட்ட இல்லை. அப்போ நாம யோசிக்கணும். அவங்க முட்டாள்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் அவங்களே சீர்திருத்த வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இந்த அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்க் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இப்போ இந்த வர்ற தேர்தலில் தெரிஞ்சிடும். என்னுடைய கணக்குக்கு ரஃப்லி ஒரு 50 லட்சம் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது பிஜேபி தனித்து நின்றால். தம்பி நீ ஓவராக எஸ்டிமேட் பண்ணுற, பிஜேபிக்கோட ஓட்டு இல்லை அப்படின்னா I am sorry to say, நீங்கள் பிஜேபி வளர்ந்துருச்சு அப்படின்றத ஒத்துக்கலை. அது வந்து வளர்ந்துருச்சு, வேர் பிடிச்சிருச்சு, வளர்ந்துருச்சு, கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. வர்ற பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி தனித்து நின்றால் ஒரு 50 லட்சம் ஓட்டு கணிசமாக வாங்கும், அதில் மாற்றமே இல்லை. 50 லட்சம் ஓட்டு வாங்கினாலும் நாம் தமிழர் கட்சி அதை விட அதிகமாக வாங்கும், அதுலேயும் மாற்றம் இல்லை. இப்போ இந்த 50 லட்சம் வாக்காளர்கள் அடுத்த முறை அதிகமான ஓட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னே இவங்களை திருத்தணும். அந்த முயற்சியில் தான் நாம் இறங்க வேண்டிய அவசியம் இருக்குது. சங்கிகளை திருத்தினா தான் நாடு உருப்படும். சங்கிகளை திட்டுறதை விட சங்கிகளுக்கு உண்மையை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். திட்டுறதுனால தான் அவன் உணர்ச்சி வயப்படுறான், உணர்ச்சியை தூண்டி தான் அவன் அரசியல் பண்ணுறானுங்க. இப்போ யோசிக்கிற தன்மையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அண்ணாமலைஜியின் பின்பற்றக்கூடிய நண்பர் பெருமக்கள், கொஞ்சம் அவர் 20,000 புத்தகம் படித்தார். நீங்கள் 20,000லாம் படிக்க வேண்டாம், ஒரே ஒரு புத்தகம் படிங்க. 2016 நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி ஆட்சி வரைவு புத்தகம்னு ஒன்று வெளியிட்டிருக்கு. அந்த புத்தகம் இணையதளங்களில் பிடிஎஃப்ல ஃப்ரீயாகவே கிடைக்குது. நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவு 2016 பிடிஎஃப் அடிச்சிங்கன்னா அப்படியே டவுன்லோட் ஆயிரும். எடுத்து படித்து பாருங்கள். அதில் குற்றம் குறை இருப்பின், அதில் சில தவறுகள் இருப்பின் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் போய் அண்ணாமலையை 20,000 புத்தகங்கள் படித்தவர் ஆதரிங்க. அந்த ஒரு புக்கு படிச்சிட்டிங்கனாலே இந்தியாவை சீர்திருத்த முடியும்னு உங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி நீங்கள் புதிய அரசியல் எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்கள் தான் தனியாக ஒரு புக் எழுதணும். அந்த புக்கை தான் படிச்சுட்டு இனி வர்ற அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணணும். சரி, என் மன கருத்துக்களை உங்களிடத்தில் பகிர்ந்துட்டேன். இதில் சிலருக்கு மன வருத்தம் இருக்கலாம். என்ன வருத்தம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அதேமாக நீங்கள் என்ன வருத்தப்படுன்னு எனக்கு புரிஞ்சிச்சு, உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்டுருச்சு. கமெண்டில் யார் அந்த கருத்தான கருத்தை போடுறீங்கன்னு பார்ப்போம். நன்றி.